என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சியை அரசியல் களத்திலிருந்து அகற்றிவிட வேண்டும். ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இருக்கின்ற வரைக்கும் திமுக அதிமுக என்ற இரண்டு கட்சிகளுக்கும் மிகப்பெரிய தலைவலி தான். இந்த தலைவலியை நிரந்தரமாக முடிக்கணும்னா பாமகவை தமிழ்நாட்டு அரசியல் களத்திலிருந்து அகற்றணும். தமிழ்நாட்டில் பாமக ஒரு சாதி கட்சியாக சித்தரிக்கப்படணும். பிற சாதி மக்கள் எந்த காலத்திலையும் பாமகவுக்கு வாக்களிக்காத ஒரு நிலையை உருவாக்கணும். அப்படி ஒரு நிலைக்கு பாமக தள்ளப்பட்டால் தமிழ்நாட்டில் அதிமுக திமுக போன்ற இன்று ஆளுகின்ற இயக்கமும் நேற்று ஆண்ட இயக்கங்களும் மீண்டும் அதிகாரத்திற்கு சுலபமா வந்துடலாம் அப்படின்னு மிகப்பெரிய கனவு திமுகவுக்கும் அதிமுகவுக்கும். இதுல ஒரு படி மேலே போய் திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாமகவின் மீது எப்படியாவது மக்கள் மனதில் ஒரு வெறுப்புணர்ச்சியை நம்ம ஏற்படுத்திட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம எப்படியும் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு பகல் கனவு காணுது திமுக. அந்த கனவு கண்டு கொண்டு இருந்த நேரத்துல தான் மகாபலிபுரத்தில் போட்ட அந்த மாநாடு, வன்னியர் சங்க மாநாடு. அந்த மாநாட்டை கண்டதுல இருந்து திமுக காரனுக்கு தூக்கமே தொலைஞ்சு போச்சு. ஸ்டாலினுக்கு தூக்கமே தொலைஞ்சு போச்சு. உதயநிதி கதற ஆரம்பிச்சிட்டான். மருத்துவர் ஐயாவை வைத்து எந்த அளவிற்கு பேச முடியுமோ, அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது எந்த அளவிற்கு வன்மத்தை கக்க முடியுமோ, சோசியல் மீடியாவை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி என்ன அளவுக்கு கதறானுங்க தெரியுமா? கதறுங்கடா கதறுங்க, இதோடவா முடிய போகுது உங்களுது? கதறுங்கடா கதறுங்க. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி செய்த, வன்னியர் சங்கம் செய்த மிகப்பெரிய தவறுனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆண்டுதோறும் நடந்து கொண்டிருந்த வன்னியர் சங்க மாநாட்டை பனிரெண்டு ஆண்டுகளாக நடத்தாமல் விட்டது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக அமைந்தது. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடந்த இந்த வன்னியர் சங்க மாநாடு தமிழ்நாட்டு அரசியல்ல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. சமூக வலைதளங்கள்ல கண்ட கண்ட நாயெல்லாம் கதறுது. வன்னியர் சங்க மாநாட்டில் இதை பேசிட்டார் அன்புமணி, அதை பேசிட்டார் அன்புமணி, சாதியை பத்தி பேசிட்டாரு, சாதி மக்களை தூண்டி விட்டுட்டாரு. சாதி மக்களை நாங்க எதுக்குடா தூண்டி விடணும்? அந்த மக்களுக்கு கிடைக்காத உரிமை கொடுக்க மறுத்தவர்கள் யார்? எதனால் உங்களுக்கு இத்தனை ஆண்டுகளாக உங்களுக்கான உரிமைகள் மறுக்கப்படுகிறது? ஏற்கனவே உங்கள் சமூகத்தை சார்ந்தவர்கள், நம் சமூகத்தை சார்ந்தவர்கள் இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் இந்த மொழிக்காகவும் எதிர்கால தலைமுறைகளுக்காகவும் செய்த தியாகங்கள் எவ்வளவு என்பதையெல்லாம் அந்த மாநாட்டில் எடுத்து புட்டு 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 வைக்கப்பட்டது.
அதையெல்லாம் பார்த்த அந்த சொந்தங்கள் திமுக காரனை காரி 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 துப்பாத, செருப்பை கட்டி அடிப்பான். ரெண்டுமே நடக்கும் இல்ல? நடக்கும். இதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர்களுடைய வாக்கின் மூலமாக செய்து காட்டுவார்கள். அப்பதான் தெரியும். இதைத்தான் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தர்மபுரியில நேற்று பேசி அந்த கூட்டத்தில் பேசியிருந்தார். இன்று இருக்கின்ற இளைய தலைமுறைகளுக்கு பனிரெண்டு ஆண்டுகள் நடந்து விட்டது வன்னியர் சங்க மாநாடு நடந்து. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு எடுத்து பார்த்தோம்னா குறைந்தது பதினைந்திலிருந்து இருபது வயதுக்கு உள்ள இருக்கிற இளைஞர்களுக்கு வன்னியர் சங்கம்னா என்னன்னு தெரியாது, சமூகம்னா என்னன்னு தெரியாது, சமூக பற்றுனா என்னன்னு தெரியாது, உங்களுடைய ஆணி வேர் எங்க இருக்குதுன்னு தெரியாது, நீங்க எங்கிருந்து வந்தவர்கள்னு தெரியாது, உங்க வரலாறே உங்களுக்கு தெரியாது. உங்க வரலாறே தெரியாமல் நீங்க வாழ்ந்தீங்கன்னா வந்தவனும் போனவனும் உங்க மேல ஏறி சவாரி தான் செய்வான். இப்ப விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கான். விஜய் கட்சிக்கு கொடி பிடிக்கிறதுக்கு நம்ம கூட்டத்துல இருந்து ஆள் தேடுவான். விஜய் கட்சிக்கு கொடி பிடிக்கிறதுக்கு இங்கிருந்து ஒரு பத்து லட்சம் பேரை அழைச்சிக்குவான். இதுவெல்லாம் நடக்கக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, இதுவெல்லாம் ஆண்டாண்டு காலமாக நடந்ததால தான் இன்னமும் நீங்க உரிமையற்றவர்களாக நிற்கிறீர்கள் என்பதுதான் உண்மை. இதையெல்லாம் சொல்லுவதற்காகத்தான் இந்த மாநாடு. ஆனால் இந்த ஒரு மாநாட்டிற்கு பிறகு எத்தனை நாய்கள் எப்படியெல்லாம் கதறுது. ஒரு கம்யூனிஸ்ட் முதியவர், அதனால அவரை வந்துட்டு நான் திட்டக்கூடாதுன்னு நினைக்கிறேன். வன்னியர்கள் வந்துட்டு சத்திரியர்களே இல்லை அப்படின்னு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துடுச்சுன்னு ஒரு பச்சை பொய்ய ஒரு கம்யூனிஸ்டுக்காரன்ற போர்வையில் உட்காந்துக்கிட்டு ஒரு மீடியாவில் பேசுகிறான். அவருக்கு வயது குறைந்தது அறுபதுக்கு மேலே இருக்கும். எதுக்கு இந்த ஈன பொழப்புன்னு கேட்குறேன். திமுகவுக்கு சொம்படிக்கிறதுக்கா இந்த ஈன பொழப்பு? வன்னியர்கள் தான் சத்திரியர்கள் என்ற தீர்ப்பை நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நீதிமன்றத்தில் போராடி பெற்றது வன்னியர்கள். அதற்கான நீதிமன்ற ஆதாரம் இருக்கிறது. ஏதோ போற போக்கில் சொல்லிட்டு போகல. ஆனால் நீங்க அந்த நீதிமன்றத்தின் ஆதாரம் இருக்கும் பொழுதே பச்சையா ஒரு பொய்ய இப்படி பேசிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லை? கம்யூனிஸ்ட்னு சொல்லிக்கிறதுக்கு உங்களுக்கு வெக்கம் இல்லை? ஏனென்றால் மகாபலிபுரத்தில் நடந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநாடு தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளின் தூக்கத்தையும் கலைத்து விட்டது. இந்த மாநாட்டை இத்தனை ஆண்டு காலமாக தடை செய்து வைத்திருந்ததால தான் வன்னியர்கள் ஓரளவிற்கு நமக்கு வாக்களித்தார்கள். வன்னியர்களுக்கு எவ்வளவு உண்மையை இவங்க சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி கதறானுங்க எல்லாரும். திரு ஆனைமுத்து படையாச்சி அவர்கள் பெரியாரினுடைய தீவிரமான தொண்டர் அப்படின்னா ஆனைமுத்து படையாச்சி. பெரியார் நல்லது செய்தாரா கெட்டது செய்தாராங்கிறதை இந்த இடத்துல நான் பேச வரல. ஆனால் பெரியாரினுடைய தீவிரமான தொண்டர் அப்படின்னா ஆனைமுத்து படையாச்சி. தமிழ்நாட்டில் திரு ஆனைமுத்து படையாச்சி அவர்களை விட சமூக நீதிக்காக போராடிய ஒரு தியாகி இல்லவே இல்லை யாரும். பெரியாரினுடைய உண்மையான வாரிசு அப்படின்னா அது ஆனைமுத்து படையாச்சின்னு தான் சொல்லணும். ஏன் ஆனைமுத்து படையாச்சியினுடைய பெயர் கூட இந்த திராவிட எச்சைகள் எடுப்பதில்லைன்னு தெரியுமா? அவர் ஒரு வன்னியரு, அவர் ஒரு வன்னியரு. அவர் வன்னிய குலத்துல பிறந்ததாலேயே இந்த திருட்டு பயலுங்க ஆனைமுத்து படையாச்சியாரினுடைய சாதனைகளை முற்றிலுமாக மறைத்து விட்டார்கள். தன்னுடைய வாழ்நாளின் கடைசி நொடி வரைக்கும் சமூக நீதிக்காக தன்னுடைய வாழ்நாளையே அர்ப்பணித்தவர் திரு ஆனைமுத்து படையாச்சி அவர்கள். வட மாநிலங்களிலெல்லாம் சென்று மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். பிசி கேட்டகரியிலே இருபத்தி ஏழு விழுக்காடு இடஒதுக்கீட்டை பெறுவதற்கு அவர் செய்த போராட்டங்கள், அவர் செய்த சாதனைகள் மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. ஆனா சமூக நீதிக்கு நாங்கள் தான் காவலர்கள், சமூக நீதியே எங்களால் தான் இங்கு காக்கப்படுகிறதுன்னு பேசுற திருட்டு பயலுங்க ஆனைமுத்து படையாச்சி பத்தி ஒரு இடத்துல எங்கன்னா பேசியிருப்பானுங்களா? எதுக்கு எடுத்தாலும் பெரியார், எதுக்கு எடுத்தாலும் பெரியாரினுடைய கொள்ளு பேரனாங்க தான் இவனுங்க எல்லாரும். ஓ, நம்ம ஏன் இதெல்லாம் இவ்வளோ பேச வேண்டியிருக்குது, நமக்கு ஏன் இவ்வளவு கோபம் வருது அப்படின்னா, இவனுங்க அயோக்கிய பயலுங்க. மருத்துவர் ஐயா கட்சி ஆரம்பிச்சா அது வன்னியர் கட்சி, மருத்துவர் ஐயா வன்னியர், மருத்துவர் ஐயாவுக்கு இவனுங்க சாதி பேர் சொல்லிடுவானுங்க. அதே போல தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டினுடைய உண்மையான தமிழர்கள் ஒரு இயக்கத்தை ஆரம்பித்தால், ஒரு கட்சியை ஆரம்பித்தால் அது எல்லாம் சாதி கட்சி, சாதி கட்சியின் தலைவர்கள். இந்த திருட்டு பயலுங்க ஆரம்பிச்சா திராவிட கட்சி. ஸ்டாலின் எடுத்துக்கோ, அவரு திராவிடர். கே என் நேரு எடுத்துக்கோ, அவரு திராவிடர். ஏவா வேலு எடுத்துக்கோ, அவரு திராவிடர். இவங்களுக்கு பின்னாடி எல்லாம் சாதி கிடையாது. இவனுங்கெல்லாம் இவனுங்க சாதியை பின்னாடி வச்சுக்குவானுங்க. நமக்கு முன்னாடி நம்ம சாதியை அழிச்சிட்டு, நம்ம சாதியை ஒழிச்சிட்டு, நம்ம சாதியை ஒழிச்சாதான் சாதி ஒழிச்ச மாதிரி அவங்களுக்கு அர்த்தம். ஏன்னா அவனுங்க சாதிங்க ஒழிக்க முடியாது. ஏன்னா அவனுங்களுக்கு பின்னாடி எப்பவுமே இருக்கு. ஏன்னா இவனுங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்துதான் நம்ம சாதியை ஒழிச்சு அவனுங்க சாதியை இங்க நிலை நிறுத்தி கொண்டு இருக்கிறார்கள்.
ஆனா இவனுங்களுக்கு பேர் என்ன? திராவிடர்கள். மருத்துவர் ஐயாவுக்கு பேர் என்ன? சாதி வெறியர். மருத்துவர் ஐயாவுக்கு பேர் என்ன? சாதி வெறியர். அண்ணன் அன்புமணிக்கு பேர் என்ன? சாதி கட்சியின் தலைவர். அயோக்கிய பயலுங்க, அயோக்கிய பயலுங்க. தமிழ்நாட்டு மக்கள் சிந்திக்கணும், சிந்திக்கணும், சிந்திக்கணும். நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், தமிழ்நாட்டு மக்கள் சிந்திக்கணும். மருத்துவர் ஐயாவை விட சமத்துவம் பேசுபவர் இந்த தமிழ்நாட்டில் எவனும் கிடையாது. அந்த அருகதை யோகிதை எவனுக்கும் இல்லை. ஆனா மக்களை பிரித்தாளுகின்ற நாதாரி கூட்டங்கள் நம்மை அழித்து நம்மை ஒழித்து திராவிடன் என்ற பெயரிலே இவர்கள் அத்தனை வேஷங்களையும் போட்டு நம்மை தொடர்ந்து அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே அவர்கள் வெல்லுகிறார்கள் என்றால் இங்கே நாம் வீழுகிறோம் என்று பொருள். இதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. இங்கு திராவிடம் வெல்லுகிறது அப்படின்னா தமிழர்கள் வீழ்கிறார் என்று பொருள். இது மக்களுக்கு புரியாத வரையில் இங்கு திராவிடம் வெல்லும். ஆனால் மக்கள் விழித்துக் கொண்டால் திராவிடத்தின் தடம் கூட இங்கு இல்லாமல் அழிக்கப்படும். ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு முறை தமிழ்நாட்டில் திமுக அதிமுக அல்லாத ஒரு இயக்கம் தமிழ்நாட்டில் அதிகாரத்துக்கு வரட்டும், திராவிடத்தின் தடத்தை ஐந்து ஆண்டுகளில் வேரோடு புடுங்கி எறிவார்கள். ஏன்னா அவ்வளவு அநீதிகளை இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் இழைத்ததுதான் திராவிடம். பாட்டாளி மக்கள் கட்சியை சிதைத்து விட்டால் தமிழ்நாட்டில் திராவிடத்திற்கு எதிர்ப்பே இல்லை அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா சீமானை எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் நாம் நம்மோடு இணைத்துக் கொள்ளலாம். ஏன்னா இங்கிருந்து போனவன் தான் சீமான் அப்படின்றது அவங்க கணக்கு. ஆனால் மற்றவர்களெல்லாம் எந்த நேரத்திலும் எப்பொழுது வேண்டுமென்றாலும் இந்த திராவிட கட்சிகளோடு சமரசம் செய்து கொள்ளுவார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி மட்டுமே தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளோடு சமரசம் செய்து கொள்ளாத இயக்கம். கூட்டணி வைத்திருக்கலாம், பல முறை கூட்டணி வைத்திருக்கலாம். அது என்ன கூட்டணி? அரசியல் கூட்டணி, தேர்தல் கூட்டணி, அவ்வளவுதான். கொள்கைகளிலோ இலக்குகளிலோ லட்சியங்களிலோ ஒருபோதும் சமரசம் என்பதே செய்து கொள்ளாத இயக்கம் பாமக. அந்த பாமகவை ஒருபோதும் இந்த திமுக அதிமுகவால தமிழ்நாட்டிலிருந்து அகற்ற முடியாது. பாமக இன்றி இங்க அணு கூட அசையாது. உங்களுடைய கனவுகள் எல்லாம் ஒரு நாள் பொய்த்து போகும். தமிழ்நாட்டில் பாமக ஆட்சி வரும், வெகு விரைவில் நடக்கும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.